இன்னைக்கு பார்க்க போறது வேட்டியும் வேட்டியினால் வந்த மாட்டுச்சாணியும். பாப்போமா?
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை. கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் குளிர் இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல்ல லல்லலா லா.
ஐயோ அம்மா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயோ.
ஒருத்தன் இங்க விழுந்து உருள்றா, எவனாவது பாக்குறானான்னு பாரு. அவன் அவ வேலைய பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. வலிக்குதுன்னு அழுதா மதிக்க மாட்டானுங்க. அப்படியே எழும்பி போயிருவோ.
அம்மா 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 அம்மா.
சித்திரைக்கு புது உடுப்புன்னு சொல்லி சில்லற பயலுங்க வேட்டியை குடிச்சு சில்லறைய வாங்க விட்டானுங்க. யோ தகப்பானிக்கோ இரு வந்து மண்டையில சாணிய போட்டு மாட்டு சாணியும் மாணிக்கம் மண்டையின்னு மாத்தல. என் பேரு குமார் இல்லடா. இரு வாரேன்.
மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.